வணக்கம். நம்மளுடைய கேலக்ஸி பதிப்பகம் சார்பாக இன்று ஒரு முக்கியமான நிகழ்வு, ஒரு நூல் வெளியீடு, ஒரு நூல் விமர்சன கூட்டத்தை நம்ம இப்போ தொடங்கலான் இருக்கிறோம். நூல் வெளியீடுன்றது வந்து நம்ம அருமை நண்பர் திப்பு ரஹிம் அமீரகத்தில் இருக்காங்க. அவங்களுடைய நூல் வந்து பேரு மூக்கு கண்ணாடி அப்படின்ற நூல். அந்த நூலை வெளியிடுறதுக்காக இங்கே கூடியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே நம்மளுடைய அழைப்பை ஏற்று இந்த நேரத்தில் இன்னைக்கு பல பேருக்கு வேலை இருக்குது, சிலருக்கு விடுமுறை, அபுதாபி மற்ற ஊர்ல இருந்து இங்கே வந்திருக்கிறீங்க. உங்கள் எல்லாரையும் இப்போ தான் நம்ம சுருக்கமாக எல்லாருக்குள்ள அறிமுகம் செஞ்சுக்கிட்டதுனால உங்கள் எல்லாரையும் வருக வருக என வரவேற்கிறேன். வாங்க, மகிழ்ச்சி, நீங்கள் வந்தது ரொம்ப மகிழ்ச்சி. திப்பு ரஹிம் எழுதிய மூக்கு கண்ணாடி நூல், இந்த நூலை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் செய்ய விரும்புகிறேன். இது எப்படி சொல்லணும்னா, எல்லா காலத்துலையும் பார்த்த அதே சினிமா, அதே கதை தான். ஒரு லவ் ஸ்டோரி, ஒரு காதல் கதை. இந்த காதல் கதையை இவர் எப்படி கொண்டு வந்திருக்கிறாரு, அதுல தான் இந்த கதை வந்து நமக்கு வேறுபட்டு தெரிஞ்சதுனால நம்ம பதிப்பகம் இதை பதிப்பிக்க ஆசைப்பட்டோம். டிபிக்கலா இப்போ நம்ம பார்க்கும்போது நம்ம வட தமிழகம் பகுதியில் இருக்கிற ஒரு அமைப்பு, அது எந்த மாதிரி கட்டுமானங்களை கொண்டது, அந்த கட்டுமானத்துக்குள்ள ஒரு திருமணம் செய்யணும், ஒரு காதல் திருமணம் செய்யணும்னா என்னென்ன எதிர்ப்புகள் வரும், அதுக்கடுத்து சமூகம் சார்ந்து அவங்களுக்கும் அந்த இனக்குழுவுக்கும் என்னென்ன அழுத்தங்கள் வரும் அப்படின்றத ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு மாதிரி பார்த்துருப்போம். இவர் வாழ்ந்த பகுதியை இவர் வச்சு அவர் என்னென்ன நேரடியாக பயன்படுத்தப்பட்ட சொற்கள், களம், காட்சி, அமைப்பு, புவியியல், காடுகள் எல்லாத்தையும் வச்சு காட்சிப்படுத்தியிருக்காரு இந்த நாவல்ல. கதை தொடங்கும் போது பொதுவா நம்ம வந்து என்னன்னா தமிழ் சினிமா பொறுத்த மட்டும் பார்த்த கதைகள்ல பெரும்பாலும் கதைகள் எப்படி வரும்னா எல்லாம் பண்ணிட்டு கடைசியில சுபம்னு முடிக்கிற மாதிரி ஒரு கோர்வையில படம் கதை வந்து முடியும். இது வந்து பார்க்கும்போது நம்ம இப்ப வர்ற படங்கள் மாதிரி ஒரு பிளாஷ்பேக் இருக்கிற மாதிரி பின்னாடி போய் அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, இந்த ஜோடிக்கு முன்னாடி இருந்த இளமையான காலத்துல அவங்க அனுபவித்த மகிழ்ச்சி என்ன, அதுக்கடுத்து தனிப்பட்ட முறையில ரெண்டு கதாபாத்திரங்களும் என்னென்ன வாழ்க்கை முறையில இருக்கிறாங்க, ரெண்டு பேருக்கும் உள்ள ஏற்றத்தாழ்வு என்ன, கிராம சாதி இன அடிப்படையில உள்ள ஏற்றத்தாழ்வு என்ன, எப்படி சேர்ந்தாங்க அப்படின்னு காமிச்சிட்டு அவங்க எல்லாத்தையும் மீறி ஜெயிச்சு வந்த ஒரு ஜோடி குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தை மூலமா பிள்ளைகள் மூலமா அவங்க என்னென்ன விஷயங்களை அனுபவிக்கிறாங்க அப்படின்றத அருமையா கொண்டு வந்து முடிச்சிருப்பாரு. அந்த கடைசி பத்தி ரெண்டு இது வாசிக்கும் போது கொஞ்சம் நான் எல்லாம் முடிச்சு ப்ரூஃப் பார்த்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் கலக்கம் ஏற்பட்டுருச்சு. ச்சே இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு. கதை நல்லா இல்லைன்னு சொல்ல அந்த மாதிரி ஒரு தாக்கத்தை உண்டாக்கியது அந்த எழுத்து. மற்ற விவரங்கள்லாம் அந்த விமர்சனங்கள் பண்றப்ப அவங்கவுங்க படிக்கிறவங்க நோக்கத்துக்கு நான் விட்டுறேன். இதுதான் ஒட்டுமொத்த மூக்கு கண்ணாடியின் அறிமுகம். மூக்கு கண்ணாடின்னு ஏன் பேர் வச்சோன்றதையும் கதையை நீங்க வாசிச்சு அதை புரிஞ்சுக்கலாம். சில விஷயங்களை நமக்கு பெரும் மற்றவர்களுக்கு சாதாரணமா இருக்கிற விஷயம் நமக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். ஒரு தீக்குச்சியா இருக்கலாம், ஒரு ரோஜா பூவா இருக்கலாம், ஒரு கிளிப்பா இருக்கலாம், தண்ணி குடிச்ச பாட்டிலா இருக்கலாம். அது மாதிரி மூக்கு கண்ணாடி ஒரு முக்கியமான ஒரு பொருள் இதுல. அந்த வச்சு தலைப்பா வச்சு இந்த கதையை கொண்டு வந்து அருமையா பண்ணியிருக்கிறாரு திப்பு ரஹிம். இந்த கதையை நம்மகிட்ட கொடுத்துட்டு இங்கதான் முத முத வந்து பேசினாரு. இந்த மாதிரி பண்ணணும் சார், பண்ணலாமா அப்படின்னாரு. கொடுங்க, கதையை பண்ணலாமா பண்ணல கூடாதான்றது பாலாஜி எதுவுமே சொல்றது இல்லை. இதுக்கு ஒரு குழு இருக்கு, நிர்வாக குழு இருக்கு. அவங்க பார்த்துட்டு அவங்க சரின்னு சொன்னா நானும் சரின்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி அவர் கொடுத்துருந்தார். அதை படிச்சு நம்ம குழுவினர் படிச்சு பார்த்துட்டு செய்யலானே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நாங்க உடனடியா இறங்கினோம். பல காரணங்களால், ஒரு சில காரணங்கள பல காரணங்களால் இந்த நூல் வெளியிட கொஞ்சம் தாமதமாயிருச்சு. என்னுடைய சொந்த காரணங்களும் சரி, சில அலுவலக சிக்கல்களாலும் சரி கொஞ்சம் தாமதமாயிருச்சு. ஆனா இன்னைக்கு எல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு சிறப்பா ஒரு வெளியீட்டு நிகழ்வுல நம்ம எல்லாரும் கூடியிருக்கிறோம். மகிழ்ச்சி. அடுத்ததா நூல் வெளியீட்டுக்கு போகலாம்.